Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடே மணமணக்கிற நல்ல டேஸ்டான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தாங்க செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாணலி நல்லா சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 10 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா கலர் மாதிரி வதங்கி வர அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுலாம். வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டால் தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சாச்சுங்க. அடுத்தது நம்ம கத்திரிக்காயை வந்து தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ கத்திரிக்காயோட காம்பு மட்டும் கட் பண்ணிட்டுங்க, மேலே இருக்கிற தோலோடு சேர்த்து செய்யும்போது கத்திரிக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அந்த தோலோடவே சேர்த்து செய்ய போகிறோம். கத்திரிக்காய் வந்து 4 பீஸாக வந்து கீறி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ கேப் இருக்கட்டும். அப்போ தான் கொதிக்கும் போது அந்த மசாலா வந்து உள்ளே நல்லா இறங்கி கத்திரிக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா கத்திரிக்காயும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வானிலை நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. இதில் கீறி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம்.
இப்போ katharikkai வந்து கலர் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், katharikkai இந்த அளவு கலர் மாறுனா போதும், எடுத்துடலாம். katharikkai எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் வந்து கடுகு சேர்த்து குழம்பு வந்து தாளிச்சிடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவும் சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிக்கிற டைமில் இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். katharikkai சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு வந்து அப்படியே மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு katharikkai நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, வீடே மணம் மணக்கிற நல்ல டேஸ்டான ennai kathirikai Kulampu ready. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.